இன்று மார்கழி 13ஆம் நாள். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து பாடல் 13 மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த. குவளை மலர்கள் குளத்தில் நடுவுல இருக்கு. அங்கங்க சிவந்த நிறத்துல தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கு. நீர்க்காக்கைகள் அங்கங்க பறந்துட்டு இருக்கு. இந்த குளத்துல வந்து மக்கள் தங்கள் அழுக்கை களையறதுக்காக வர்றாங்க. அவங்க நமச்சிவாய என்று சொல்லி சப்தம் எழுப்புறாங்க. இந்த காரணத்தினால இந்த குளம் எங்களோட சிவனையும் பார்வதியும் போல ரொம்ப அழகா தோற்றமளிக்கிறது. பொங்கு மடுவிற்புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அப்படி தாமரை மலர் நிறைஞ்ச இந்த தெய்வீக குளத்துல நம்ம சங்கு வளையல்கள் சலசலக்க, காலில் சிலம்பு கலகலகலன்னு ஒலி எழுப்ப நம்ம பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் என்று இந்த பாசுரத்தில் எழுதியிருக்கிறார். மாணிக்கவாசகர் தன் தெய்வீக பார்வையால் குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரையை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குளத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குளத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது அவருடைய இனிமையான கருத்து. இப்போ முழு பாடலையும் பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மழங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற்புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து சிவனை நினைத்து பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஓம் நம சிவாய.